ஹாய் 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 மக்களே. ஹாய் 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 மக்களே, யார் பார்க்குறது? புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாய் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். யார்ப்பா எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். எங்கேருந்து பார்க்குறீங்க? ஹாய் வணக்கம். லைக் பண்ணியிருக்கீங்க, thank you thank you. எங்கேருந்து பார்க்குறீங்க? நமஸ்தே நமஸ்தே.
மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you, thank you. Yeah, yeah, Tamil Nadu, Tamil Nadu. Like done sister. Thank you, thank you. I am, yeah, right. Yeah, yeah, right. Hello. ஹாய்ப்பா, வணக்கம், வணக்கம். ரைட், ரைட், ரைட். கரெக்டாக சொல்லியாச்சு. Yes, I am Tamil Nadu. You are from? ஹிப்ரி, ஹிப்ரி king என்னன்னு தெரியலையே. Delhi, wow, super, super. तेरा नाम क्या हूँ भैया? I am from Delhi. Okay, okay भैया, okay भैया. Your name? तेरा नाम क्या हूँ? எனக்கு தெரிஞ்ச ஹிந்தியில் பேசுகிறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. Can you speak in Hindi? Hindi. Neha. Okay, okay. You are girl or boy? நேஹானா girl name மாதிரி தான் இருக்குது. நேஹா கேர்ள். எப்பா, ஏழு பேர் பார்க்குறீங்க, எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். I am girl. Yeah, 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 yeah. How are you, Neha? One time I am Delhi. One time, 2 years before. 2 years before I am Delhi. Good, good, good. எட்டு பேர் பார்க்குறீங்கப்பா. எட்டு பேரில் யார் யார் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? ஒரு ஹாய் சொல்லுங்கள். நான் வந்து கும்பகோணம். I am from Kumbakonam. நம்ம வந்து அமுத சுரபி அறக்கட்டளைன்னு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம், முதியோர் இல்லம் வச்சுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆனந்தி, ஏ ஆனந்தி, நானும் ஆனந்தி தான்.
Do you speak in Hindi language, sister? எனக்கு ஹிந்தி थोड़ा थोड़ा मालूम நேகா, थोड़ा थोड़ा मालूम. ஆனந்தி சிரிக்கிறீங்க, நானும் ஒரு ஆனந்தி தான். Neha, you speak Hindi or English? Hindi थोड़ा थोड़ा, थोड़ा थोड़ा, थोड़ा थोड़ा मालूम. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன உங்கள் வீட்டில் நைட்டு சாப்பாடு? Kerala, Anandhi Kerala, wow, super super. Kerala எப்படி இருக்கு? நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஆனந்தி? ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 11 பேர் பார்க்குறீங்க, 11 பேரும் நம்மளுடைய ஒரு குடும்பமாக இருக்கிறோமா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்னோடய வீடியோஸு, நான் பண்ணுற சேவையெல்லாம் உங்களுக்கு வரும். எவ்வளோ வீடியோஸ் வந்து, எவ்வளோ தவறான வீடியோஸ், தவறான சேனல்லாம் லட்சக்கணக்கில் போகுது. நான் தவறான ஆளும் கிடையாது, தவறான சேனலும் கிடையாது. நம்ம வந்து சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் பற்றின வீடியோஸ் தான். நம்மளுடைய சேனல் பேரே வந்து பசியில்லா கும்பகோணம். யாரும் பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்டில் நம்ம வந்து அறக்கட்டளை நடத்திட்டு வரோம். அதனால் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பழசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
யாருமே பேசாமல் இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா என்னப்பா? பேசினா தானே ஏதாவது போர் அடிக்காமல் இருக்கும். பேசாமையே இருந்தால் போர் அடிக்கும். மூணு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. நாலு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. Thank you. நாலு பேர் பார்க்குறீங்க, நாலு பேர் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலு லைக் வந்திருக்கு. ஒரு 40 லைக்காவது வந்தால் நல்லாயிருக்கும். 30 லைக்கு 36 லைக்கு வரைக்கும் நான் போயிருக்கேன். அவ்வளோதான், அதுக்கு மேலே லைக் வரல. ஒரு ஆள் கூட இல்லை. இதில் எத்தனை சப்ஸ்கிரைப் வந்திருக்கு, எத்தனைன்னு தெரியலையே.
யார் பார்க்குறீங்க? ஒரு ஆள் தான் பார்க்குறீங்க. ஏதோ போனால் போதுன்னு ஒரு ஆள் பார்த்துட்டு இருக்கீங்க.